கடந்த சில தினங்களுக்கு முன்பாக பெய்த அதிநவீன கனமழை காரணமாக தூத்துக்குடி மற்றும் திருநெல்வேலி மாவட்டங்களில் பெருவெள்ளம் ஏற்பட்டு குடியிருப்பு பகுதியில் வசிக்கின்ற மக்களுக்கு பெரும் துன்பத்தை ஏற்படுத்துகிற ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறது. பாதிக்கப்பட்ட மக்களை பார்த்து அவர்களுக்கு ஆறுதலும் நிவாரணப் பொருள் கொடுப்பதற்காக நாங்கள் வருகை புரிந்திருக்கிறோம். முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டு இதற்கு முன்னால் ஏற்பட்ட வெள்ள பாதிப்புகளில் முன்னுதாரணமாக எடுத்துக்கொண்டு அரசு முன்னெச்சரிக்கை எடுத்திருக்க வேண்டும். அதில் மெத்தனமாக இருந்திருக்கிறார்கள். அதன் காரணமாக ஆற்றில் ஏற்பட்ட பெருவெள்ளம் மாநகருக்குள் நுழைகின்ற ஒரு அபாயகரமான சூழல் ஏற்பட்டு மக்கள் பெரும் அவதிக்குள்ளாகியிருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். வெள்ளம் புகுந்து வீடுகளில் அவர்கள் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருள்களுக்கு பெருத்த சேதம், மீண்டும் அதை பயன்படுத்த முடியாத நிலை இருக்கிறது. அதையெல்லாம் வீடுதோறும் குடும்பந்தோறும் கணக்கிடப்பட்டு அவர்களுக்கு உரிய நிவாரணம் வழங்கப்பட வேண்டும். தொகையாக குடும்பத்திற்கு இருபத்தி ஐயாயிரம் ரூபாயும் பொருள்களுக்கு கணக்கிடப்பட்டு அந்த பொருள்களை மீண்டும் அவர்களுக்கு புதிய உபகரணங்களாக வாங்கி தரப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது.
மாநில அரசு சரியா வந்து முன்னெச்ச அதாவது இந்த மழை வந்து ச- சரியா சொல்லல, வானிலை அறிக்கை சொல்லலன்னு சொல்லி ஒரு தகவல் சொல்றாங்க, குற்றச்சாட்டு சொல்றாங்க தமிழக
மழை எப்பொழுது தொடங்கும், எந்த அளவிற்கு மழை எந்தெந்த பகுதிகளில் பொழியும் என்று இந்திய வானிலை மையம் முறையாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதை எடுத்துக்கொண்டு இவர்கள் தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, அரசு தான் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையை எடுத்திருக்க வேண்டும். எடுக்க தவறியதை அவர்கள் மீது குற்றம் சொல்வது தவறானது.
முதலமைச்சர் வந்து அரசியல் ஆக்கக்கூடாதுன்றாரு இந்த மழை பிரச்சனையை.
எது இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் தங்களுடைய கோரிக்கைகளை எந்த அளவுக்கு பாதிப்பு இருந்திருக்கிறது என்பதை அவர்கள் உள்ளங்கிருந்து வருகின்ற மொழிகளை அரசியலாக்குவது எண்ணம் மக்களுக்கு இல்லை. அப்புறம் என்ன
மின் கட்டணத்தை மின் கட்டணத்தை வந்து த கட்டுறதுக்கு டேட்டை தள்ளி வச்சிருக்கிறாங்க.
எது
மின் கட்டணம் மின் கட்டணம் அதை
கட்டணம்
மின் கட்டணம்
கட்டுறதுக்கு அவகாசம் கொடுத்துருக்குறாங்க, கால அவகாசம் கொடுத்துருக்காங்க.
தள்ளுபடி பண்ணணும்.
இல்லை, அதுதான் இப்போ வந்து இப்போ வியாபாரங்கள், வர்த்தக நிறுவனங்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, வீடுகள் பாதிக்கப்பட்டிருக்கிறது, அதனால் மின்தடை ஏற்பட்டிருக்கிறது. அன்றாட பணிகளை மேற்கொள்வது கூட அவர்களுக்கு பொருளாதார நிலை பாதிக்கப்பட்டிருக்கிறது. அதன் காரணமாக மின் கட்டணத்தை ஒரு மாதமோ இரண்டு மாதமோ தள்ளி வைக்க வேண்டும் என்று கோரிக்கையின் வாயிலாக நான் அளித்திருந்தேன்.
சென்னையோட நெல்லை, தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிகமாக பாதிப்பு இருக்கு.
ரொம்ப பாதி
நிவாரண உதவி வந்து அதிகமாக காட்டி ஆறாயிரம் வந்து போய் சரியாக சேகரிக்கிறாங்க.
அதுதான் இங்கே குடும்பத்துக்கு இருபத்தையாயிரம் ரூபாய் வழங்கப்பட வேண்டும். வீடுகளில் புகுந்த வெள்ள நீரினால் அங்கே அவர்கள் அவர்கள் இந்த வாஷிங் மிஷினு மற்ற புகாரெலாம் இருக்குல்ல,
டிவி, மிக்ஸி,
டிவி, அடுப்பு, கேஸ் அடுப்பு இதெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கு. அதெல்லாம் கணக்கெடுத்து அவர்களுக்கு அந்த பொருள்களை உடனடியாக வழங்க வேண்டும்.
மத்திய அரசு வந்து நிதி ஒதுக்க மாட்டேங்காங்க, முறையா நிதி உத நிதி ஒதுக்க மாட்டேங்காங்கன்னு இருக்காங்க மத்திய அரசு. தமிழக அரசு குற்றச்சாட்டு சொல்லுது.
கடந்த காலங்கள் மாண்புமிகு அம்மா அவர்கள் ஆட்சி புரிகின்ற நேரத்தில் மத்திய அரசிலிருந்து நிதி வருவதற்கு முன்பாகவே எந்த மாதிரி நிவாரணம் அளித்தால் மக்கள் சந்தோஷமடைவார்கள், திருப்தி கொள்வார்கள் என்பதை உணர்ந்து மாண்புமிகு அம்மா அவர்கள் அத்துணை மக்களுக்கும் மத்திய அரசிலிருந்து நிதி வருவதற்கு முன்பாகவே அளித்தார் என்பதுதான் வரலாறு. அதை இவர்கள் முன்னுதாரணமாக எடுத்துக்கொள்ள வேண்டும் அரசு.
என்ன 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 நீங்க என்னண்ணே நீங்க எல்லாத்துக்கும்.
இங்க வாடே, செல்ஃபி எடுக்க அப்ப எடுத்து.